ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி. ஓம் அஷ்டலக்ஷ்மியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான வெள்ளிக்கிழமை தினத்தில் உன் கஷ்டங்களை போக்கி உனக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையையும் நல்ல பொருளாதாரத்தையும் விலை மதிக்க முடியாத என்னுடைய அருளையும் கொடுக்க உன் தாய் மகாலட்சுமி தேவி உன் வீடு தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. உன் வீட்டில் நான் வந்து குடியேறிவிட்டேன். இனி தொடர்ந்து உன்னுடனே தான் இருப்பேன். மகாலட்சுமி உன் வீட்டில் வாசம் செய்ய நீ கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என் பிள்ளையே, என் குழந்தையே. நீ ஏன் எல்லா பாரங்களையும் கஷ்டங்களையும் உன் தலையில் சுமந்து கொண்டு நிற்கிறாய்? உன் தாய் நான் உன் அனைத்து வலிகளையும் தாங்க மாட்டேனா? நீ அழும் பொழுது என் மனம் துடிக்கின்ற துடிப்பை என்னால் எந்த வார்த்தைகளில் உன்னிடம் கூறுவது என்று தெரியவில்லை. உன் உடம்பில் ஏற்படும் என அனைத்து வலியையும் நீ என் பெயர் சொல்லி என்னால் அதை தாங்க முடியும், அதற்கான பலத்தை மட்டும் தாருங்கள் அம்மா என கேட்கின்றாய். உன் வலிகளை நான் தாங்க மாட்டேனா? உன் கண்ணீரை காணும் பொழுது அதுதான் எனக்கு வலியை ஏற்படுத்துகின்றது. உங்கள் பெயர் சொல்லி என்னால் எப்படிப்பட்ட கஷ்டம் தரும் சூழ்நிலைகளையும் தாண்ட முடியும் என்று நீ கூறும் பொழுது நான் உனக்கு எப்படி உதவி செய்யாமல் இருப்பேன்? வலி தாங்காமல் சில நேரம் நீ கதறும் பொழுது என் மேல் கோபம் கொண்டாலும் என்னை திட்டினாலும் அது உன் மனதில் இருந்து வருவதல்ல. அதன் பிறகு என்னை மன்னித்து விடுங்கள் என்று கேட்டு நீ என் முன் நிற்கும் பொழுது என் மனம் உன்னை எண்ணி கலங்குகின்றது. என் பிள்ளையே, இப்படி விதியால் படும் அவஸ்தைகள் என் முன் இப்படி நிற்க வைக்கிறதே என்று நீ துவண்டு போக மாட்டாய். என் அன்பு குழந்தையே, என்ன கஷ்டம் வந்தாலும் நிமிர்ந்து பறந்து வானமாய் மேலோங்கி நிற்பாய். ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். தாங்க முடியாத கஷ்டத்தை என் குழந்தைக்கு நான் ஒரு நாளும் தருவதில்லை. இத்தனை நாள் கண்ணீரோடு காத்திருந்த நீ இனி மன நிறைவை பெறப்போகின்றாய். உனது பொறுமையையும் நம்பிக்கையையும் நான் மதிக்கிறேன். நான் பலனோடு வருகின்றேன். அதுவரை பத்திரமாக உன் மனதை பாதுகாத்து பக்குவப்படுத்திக் கொள். இதுவரை இருந்த பொறுமையும் பக்தியும் நம்பிக்கையும் உன்னுடன் பத்திரமாக இருக்கட்டும். மாறாக இதோ அவர் சொன்னார் இவர் சொன்னார் என்ற நம்பிக்கையில் யாரையும் தேடி ஓடாதே. ஒருவரிடம் ஓடி அதன் மூலம் பிரச்சனை தீர்ந்தது என்று நினைக்க வேண்டாம். அந்த நேரத்தில் அந்த விளைவுக்கான முடிவு வந்தது என்பதை தெரிந்து கொள். அங்கு ஓடி இருக்காவிட்டாலும் அந்த பிரச்சனை தீர்ந்துதான் இருக்கும். காரணம், உன் கூடவே தான் நான் இருக்கிறேன். உன் கஷ்டங்கள் அனைத்தும் முடிவுக்கு வரப்போகிறது. இன்னும் சற்று நேரத்தில் நீ முகம் மலர்வாய்.
நம்பிக்கையோடு இரு. உனது அனைத்து கஷ்டங்களும் உன்னை விட்டு விலகும். உன் வாழ்வில் நீ விரும்பிய நிம்மதி உனக்கு கிடைக்கும். கவலைப்படாதே, நான் இருக்கிறேன் உன்னோடு என்றும் என்றென்றும். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்துப் பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். உன் குடும்பத்தில் எல்லா விதமான செல்வ வளங்களும் பெற்று நீ மகிழ்ச்சியுடன் வாழ்வாய். என் செல்ல பிள்ளையே, உனக்கான மங்கள செய்தி ஒன்றை கூறவே உன் தாய் நான் வந்திருக்கிறேன். விரைந்து வந்து பெற்றுக்கொள் என் தங்கமே. இதனால் வரை நீ பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், கண்ணீர் துளிகள் சொல்வதற்கு அளவே இல்லை. அந்த அளவுக்கு நீ கஷ்டத்தை அனுபவித்து விட்டாய். அப்பொழுதெல்லாம் என் தாயே எனக்கு துணை என்று நீ கதறி அழுதாயல்லவா? நீ விரும்பாத துன்பமே உன்னை ஆட்கொள்ளும் பொழுது அதை நீ தாங்கிக் கொண்டாய் அல்லவா? இப்பொழுது உன் தாய் உனக்கான இன்ப செய்தியை தான் கொண்டு வந்துள்ளேன். இனிமேல் உன் வாழ்வில் நடக்கும் அனைத்தும் இன்பமாகவும் மங்களகரமாகவுமே நடக்கப் போகின்றது. என்னையே நம்பியிருக்கும் என் குழந்தையை நான் எப்படி கைவிடுவேன்? எதிர்மறையும் மாயையும் உன்னை சூழ்ந்தாலும் உன் மனம் என்ன என்பதை உன் தாய் நான் அறிவேன். என் பிள்ளை நீ சுகமாக நல்ல வாழ்வுடன் ஆரோக்கியமாக எனது அருளும் ஆசியும் பெறப்போகிறாய். அனைத்தையும் என்னிடம் சமர்ப்பித்து விடு. நீ மௌனமாக இரு, நிதானமாகவும் இருக்க கற்றுக்கொள். உன் வேண்டுதல்களை உன் தாய் ஒவ்வொன்றாக நிறைவேற்றுகின்றேன். புதிய வேலை, நிரந்தர வருமானம், ஊதிய உயர்வு, நோயற்ற வாழ்வு, மன நிம்மதி இவை அனைத்தையும் நான் உனக்கு வழங்குவேன். நீ நினைக்கும் அனைத்தும் இனி ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும். உன் வாழ்க்கையில் நீ பட்ட துன்பங்கள் அனைத்துமே முடிந்துவிட்டது. இனி நீ உன் வாழ்க்கையில் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு அர்த்தம் உண்டு. அதில் உனக்கு வெற்றியும் உண்டு. என் பாதங்களில் நீ சிந்திய ஒரு துளி கண்ணீரும் வீண் போவதில்லை. உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் நிச்சயமாக உன் தாய் நான் நிறைவேற்றுவேன். ஒவ்வொரு சோகமும் துன்பமும் வாழ்க்கையில் சில பாடங்களை கற்றுத்தரவே வருகின்றது. உனக்கான பாடத்தை நீ நன்றாகவே கற்றுக்கொண்டாய். இனிமேல் உன் வாழ்க்கை செம்மையாக இருக்க போகின்றது. குழம்பாதே. உன் வாழ்க்கையில் குற்ற உணர்வுகளும் பயங்களும் இருந்த தடயங்கள் தெரியாமல் மறையப் போகிறது. நான் உன்னுடன் இருக்கின்றேன் என்பதை முழுமையாக உணரும் தருணம் வந்துவிட்டது. இன்றிலிருந்தே உனக்கான நேரம் தொடங்கிவிட்டது. உடல், மனம், பணம் ரீதியான அனைத்து கஷ்டங்களும் இன்றிலிருந்து நீங்கும். இனி நீ சகல நலமும் வளமும் பெற்று சிறப்பாக வாழ்வாய். இந்த நாள் வரை உனக்கு நான் காண்பித்த அற்புதங்கள் எல்லாம் சிறிய வடிவுகளே.
இனிமேல் அடுத்தடுத்த உன் வாழ்வில் அழகிய நிம்மதியான மகிழ்ச்சிகரமான வெற்றியான தருணங்களை நீ சந்திக்கப் போகிறாய். இதை உன் மனதில் நன்றாக பதித்துக்கொள். என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையால், உனது உறுதியான பக்தியால் வேண்டிக் கொள்ளும் அனைத்தும் உனக்கு கிடைக்கும் என்பதை நீ அறிந்து கொள். கிடைக்க சற்று தாமதமாகலாம், ஆனால் ஒரு பொழுதும் தப்பாது. எப்பொழுதெல்லாம் நம்பிக்கையை இழக்கின்ற நேரம் வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் என்னை நினைத்துக்கொள். என் மேல் பாரத்தை போட்டு உனது இலக்கை அடைவதற்கான செயலை நீ துவங்கு. உனது பக்கத்தில் இருக்கின்ற நான் அதற்கு மேல் ஆக வேண்டியதை பார்த்துக் கொள்கின்றேன். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்து பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். நல்லதே நடக்கும். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி. ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி.